பேராசிரியர் உரை ஒரு 2 நிமிஷம். கடந்த 2ஆம் தேதி, அதை தொடர்ந்து 6ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள எல்லா கல்லூரிகளிலிருந்தும் முதல்வர்கள் ஒரு கலந்து கொண்ட ஒரு கூட்டம். அதுவும் குறிப்பாக 2ஆம் தேதி, இந்த மாதம் 2ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர், ஆட்சியர் மதிப்பிற்குரிய பூங்கொடி அம்மா, நம்ம மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய பிரதீப் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவங்க, பிரின்ஸ்பால், எல்லா ஸ்கூல் ஹச்எம்மும் அந்த மாவட்ட கலெக்டரேட்டில் இருக்கக்கூடிய அந்த மீட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கோம். எங்கள் கூட வீடியோ கான்ஃபரன்ஸில் எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர், எஸ்பி எல்லாமே வீடியோ கான்ஃபரன்ஸில் உட்காந்துருக்கோம். எங்ககிட்ட பேசினது யார் அப்படின்னு கேட்டால் தலைமைச் செயலாளர் ஐஏஎஸ் முருகானந்தம், மதிப்பிற்குரிய ஐயா ஐஏஎஸ் முருகானந்தம் ஐயா அவர்களும், நம்ம உயர்கல்வித்துறை செயலர் மதிப்பிற்குரிய பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் அவர்கள், ஒவ்வொரு உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுகிறாங்க. கடந்த சில நாட்களாக பள்ளி கல்லூரியில் நடக்கக்கூடிய பாலியல் தொந்தரவு தொடர்பாக அது வந்து மாணவர்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வு கொடுக்கணும், இது கிரிவன்ஸ் இருந்தால் நீங்கள் இதை வந்து இம்மிடியட்டாக அட்ரஸ் பண்ணணும், இதில் எந்த ஜீரோ டாலரன்ஸ், ஜீரோ டாலரன்ஸ்னால் இது சகிப்புத்தன்மையே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டு, அதே போல் பள்ளி கல்லூரிகளில் போதை பழக்க வழக்கங்கள், இந்த கஞ்சா குளிப்பு, இதெல்லாம் நானே இங்கே போன வாரம் கூட பேசினேன். அது மாதிரியான ஒரு பசங்க அந்த அதுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு மீட்டிங்கில் நடந்த விஷயங்கள்ல ஒரு 2 நிமிஷம் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் 2013 அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. பாலியல் வன்கொடுமை சட்டம் 2013, பிராக்கெட்டில் ப்ரிவென்ஷன் ப்ரொடெக்ஷன் ரெட்ரஸல் அப்படின்னு ப்ராக்கெட்டில் அந்த சட்டம் இருக்கும். ப்ரிவென்ஷன் தடுத்தல், ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பு கொடுத்தல், ரெட்ரஸல் அந்த அவங்களுக்கு உண்டான குறைகளை நிவர்த்தி செய்தல். இந்த ஆக்டு 2013 போட்ட சட்டம் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்ட். இது ஆக்சுவலாக வந்து 1900 அது வந்து பழைய கதையில் விசாகா கமிட்டிலாம் வரும், அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். அது வேற ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக சொல்கிறேன். பெண் பிள்ளைகள் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது எங்களுக்கு மீட்டிங்கில் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் பசங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள், அதை முதல் தெரிஞ்சுக்குங்க. எல்லாம் நம்மளுடைய சொந்தக்கார பிள்ளைங்க தான், நம்முடைய உடன்பிறவா சகோதரிகள் தான் படிக்கிறாங்க. நம்ம காலேஜில் அந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரி கீழ்த்தரமான சம்பவங்கள் நம்ம காலேஜில் இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சுக்க. கான்ஃபரன்ஸ், வீடியோ கான்ஃபரன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடக்குது.
தலைமைச் செயலாளர் திடீர்னு கோயம்புத்தூர் கலெக்டர் கூப்பிட்டு பேசுகிறாரு, எஸ்பியை கூப்பிட்டு பேசுகிறாரு, திருப்பூர் கலெக்டர், ஒவ்வொரு கலெக்டராக கூப்பிட்டு எஸ்பி எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் டேட்டா வச்சுருக்காங்க. நான் அதான் நோட் பண்ணி வந்திருக்கேன். டேட்டா எல்லாம் வச்சுருக்காங்க. உங்கள் காலேஜில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பாலியல் புகார்கள் வந்துச்சு, எவ்வளோ நடவடிக்கை எடுத்தீங்க, இதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா ஒரு எல்லாரும் ஸ்டாட்டிஸ்டிக் டேட்டாவோட காத்திருந்த நேரத்தில் நம்ம மாவட்டத்தைச் சேர்ந்த எஸ்பி பிரதீப் ஐயா அவர்களும் பூங்கொடி மேடம் அம்மா அவர்களும் ஆட்சியரும் ரொம்ப கூலாக ரிலாக்ஸாக இருந்தாங்க. என்னடா எல்லா எஸ்பி எல்லா கலெக்டர்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு எப்போ நம்மளை கேட்பாங்களோ அப்படின்னு ஒரு மாதிரி இருக்காங்க, இவங்க ரொம்ப கூலாக இருக்காங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு ஐயம். மீட்டிங் முடிஞ்சிருச்சு. திண்டுக்கல் மாவட்டத்தை கூப்பிடவே இல்லை தலைமைச் செயலாளர். மீட்டிங் முடிஞ்சிருச்சு. எல்லாம் கிளம்புறதுக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியர் எல்லா பிரின்ஸ்பால் முன்னாடியும் பள்ளி தலைமை ஆசிரியர் முன்னாடியும் ஒரு 2 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியாக தான் தரணும். இந்த மாதிரி எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாத்தையும் விரட்டினாரு தலைமைச் செயலாளர். விரட்டி விரட்டி என்ன டேட்டா என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாரு. திண்டுக்கல் மாவட்டம் உட்பட சில மாவட்டங்கள் கூப்பிடல, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கூப்பிடல தெரியுங்களா, ஏன் தெரியுங்களா அப்படின்னு கேட்டாங்க. எல்லாம் என்னன்னு கேட்டோம். ஏனென்றால் திண்டுக்கல் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளில் பாலியல் சம்பந்தமான எந்த புகாரும் பதிவாகவில்லை.
ம், எல்லாம் ஸ்மைல் பண்ணுங்க.
அப்படின்னு நாங்களும் இப்போ நீங்கள் கைதட்டினீங்க பார்த்தீங்களா, எல்லா பிரின்ஸ்பாலும் எல்லா அச்சமும் பட்டப்படன்னு கைதட்டினோம். அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு நிமிஷம் அமைதியாயிட்டு சொன்னாங்க. அவங்க ஒரு பெண் அல்லவா, தாய்மை உணர்ச்சியோடு சொன்னாங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த கேஸும் பதிவாகலை, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரின்ஸ்பாலும் முதல்வரும் தலைமை ஆசிரியரும் தங்கள் மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லுங்க, கேஸே இல்லையா? இதே மௌனம், இதே மௌனம். ஆகையினால் கேஸ் இருக்கும், உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைங்க கூச்சப்படுவாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரியேட்லேருந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன். ஏன் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரியான வன்கொடுமைகள் நடக்கும்போது ஏன் வெளியில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுக்கு சில காரணங்கள் சொன்னாங்க. இதை போய் வெளியில் சொன்னால் வீட்டில் உடனே உனக்கு பொம்பளை பிள்ளை உனக்கு எதுக்கு தேவையா அப்படின்னு உடனே கல்யாணம் பண்ணி வச்சு போடுவாங்க, காலேஜ் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு பிள்ளைகளுக்கு பயம்.
ரெண்டு, இதை போய் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வெளியில் சொன்னால், காலேஜ் பிரின்ஸ்பால்ட்டே இல்லைன்னு சொன்னால், அல்லது அங்கே இருக்க அதிகாரிகள்ட்ட யார்ட்டையா சொன்னால் நம்மளை தான் வைவாங்க, நீ பெரிய யோக்கியமாக்கும், பொழுதுக்கு செல்ஃபோனையே வச்சு சுற்றி திர்ற, நீ யோக்கியமா, நீ இப்படி இருக்கனால தான் இப்போ பிரச்சனை நடக்குது அப்படின்னு நம்மளையே வசவு விழுகும். இதெல்லாம் நான் சொல்லலை, சீஃப் செக்ரட்டரி சொல்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு. அந்த பாலியல் சம்மந்தமான புகார்கள் வந்தாலும் அதை மனசுக்குள்ளே போட்டு பிள்ளைங்க புழுங்கிட்டு இருக்குங்க. 3, பள்ளி கல்லூரிகளில் நிர்வாகம் பேர் வெளியில் கெட்டு போயிடும் அப்படின்னு, இதெல்லாம் என்னப்பா பெரிய விஷயமா, நடக்காத ஊரில் நடக்காத நடக்காத நடந்து போச்சு அப்படின்னு பேசி முடிச்சிருவாங்க, அதுவும் நமக்கு அசிங்கம் அப்படின்னு பிள்ளைங்க வெளியே சொல்கிறதில்ல. 4, இதை போய் நம்ம வெளியே சொல்லி, ஏன்னா முந்தி பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய கூட படிக்கிற பசங்க பிள்ளைங்க இவன் தான் ஏதாவது பிள்ளைகளை பிரச்சனை பண்ணி விடுவான், கரைசல் பண்ணி விடுவான், பிரச்சனை ஆகி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா செய்திகள் வேறு மாதிரி வருது. இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக டிஸ்கஸ் பண்ணாங்க. வேலியே பயிரை மேய்கிற சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. கருப்பாடுகள் புனிதமான தொழில், ஆசிரியர் தொழில், அதில் யாரோ ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி தன்னுடைய பிள்ளைகளுக்கு சமமான பிள்ளைகளை போய் அதெல்லாம் சொன்னாங்க. நைட்டு தேவையில்லாமல் வாத்தியாருங்க எஸ்எம்எஸ் அனுப்புறது, வாத்தியாருங்க ஃபோன் பேசுகிறது, இது ஒரு காலகட்டத்தில் பிரச்சனையாகி போய் இதை சொன்னால் இன்டர்னல் மார்க் எதுவும் போயிருன்னு பிள்ளைங்க பயப்படுறது. இப்போ ரீசெண்டாக வால்பாறையில் ஒரு காலேஜில் அதான்ப்பா பேப்பரில் டிவிலாம் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஆகையினால கல்லூரியில் இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டின்னு விசாகா கமிட்டி பரிந்துரையின் பேரில் ஒரு கமிட்டி ஒன்று போடணும். அதுக்கு பிரின்சிபால் இன்சார்ஜாக இருக்கணும். இதுக்கு கோஆர்டினேட்டர் ஒருத்தர் போடணும். அந்த கோஆர்டினேட்டர் எப்படி பசங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, அடுத்து உங்களுக்கு விஷயத்துக்கு வரேன். அந்த கோஆர்டினேட்டர் எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த பெண் பிள்ளைகள் தன்னுடைய தோழிகள்கிட்ட சொல்ல பகிர முடியாத விஷயத்த, இந்த பெண் பிள்ளைகள் தன்னுடைய பெற்ற தாய் தகப்பன்ட்ட சொல்ல முடியாத விஷயங்களை இவங்க கிட்ட சொன்னா நமக்கு விடிவு கிடைக்கும், இந்த பாலியல் சம்பந்தமான பிரச்சனைக்கு முடிவு வரும் அப்படின்னு இவங்க மனசார நம்புற ஆளை, ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கவங்கள, அவங்க சீனியர் ஜூனியர் கேட்டகரிலாம் கிடையாது, அவங்கள கோஆர்டினேட்டராக போடுங்க. அவங்கக்கிட்ட பயம் இல்லாமல் அவங்க புகாரை பதிவு செய்யணும். அந்த கமிட்டி மொத்தம் வந்து மினிமம் 4 மெம்பர் இருக்கணும். பிரின்ஸ்பால், அப்புறம் ஒரு கோஆர்டினேட்டர், அப்புறம் ஒரு வழக்கு சம்பந்தமாக தெரிந்த வழக்கறிஞர் ஒரு வெளியிலிருந்து, காலேஜ் சம்பந்தமாக வெளியிலிருந்து ஒரு பெண் வழக்கறிஞர் அதில் ஒருத்தர் இருக்கணும். ஆக மொத்தம் 4 பேரில் மினிமம் 2 பேர் இருக்கணும். 50% லேடிஸ் இருக்கணும். இப்படிலாம் ஒரு கமிட்டி நம்ம காலேஜில் இருக்குது. தலைவர் வழக்கம் போல் நம்ம எல்லா கமிட்டிக்கும் முதல்வர், கல்லூரி முதல்வர் தான் தலைவர். கோஆர்டினேட்டர் பிள்ளைங்க மட்டும் இல்லை, பசங்க உட்பட தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இவங்கக்கிட்ட சொன்னால் நமக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோஆர்டினேட்டர் யாரு? Coordinator doctor M Saravanan. இதில் ஒரு உள்ளக பெண் அலுவலர் ஒருத்தர் இருக்கணும். நம்ம லைப்ரரியன் மேடம் டாக்டர் கவிதா. ஒருவேளை இவர் ஆம்பளையாளாக இருக்கார், இவர்கிட்ட எப்படா சொல்கிறது கூச்சப்படணும் அப்படின்னு சொல்கிறது கூச்சப்பட்டாங்கன்னா டாக்டர் கவிதா மேடம். ஆனால் அவங்க கூட தேர்ட் இயர் ஃபஸ்ட் இயர் பிள்ளைங்க, தேர்ட் இயர் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட கேட்டுப்பார், நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. உண்மையிலே அவங்க அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாத விஷயம், அவங்க தோழிகள்கிட்ட சொல்ல முடியாத விஷயம், பல பிரச்சனைகள் என்கிட்ட வந்ததுனால கோஆர்டினேட்டர் அப்படின்ற முறையில் அதை முறையாக நிவாரணம் பெற்றுத்தரப்பட்டுள்ளது. உண்டா இல்லையா கேட்டுக்குங்க, சரியா? இது ஏற்கனவே நமக்கு ஒரு வக்கீல் மிஸ்ஸஸ் கலைச்செல்வி, ஒரு வழக்குரைஞர், அவரும் இந்த கமிட்டியில் இருக்காங்க. இப்படிலாம் கமிட்டி இருக்கு, தெரிஞ்சுக்குங்க, சரியா? ரைட். தம்பி, நீங்கள் சட்டம் எப்பவுமே பெண்களுக்கு தான் பாதுகாப்பு. அதுக்காக நீ கேட்ப, என்ன சார் எல்லாமே பொம்பளை பிள்ளைகளுக்கே பாதுகாப்பு, ஏதாவது பொய் புகார் எதுவும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் என்ன அப்படின்னு நீ கேட்குறதில்ல, நீ கேட்ட நியாயம்தான். கவனிங்க, நீங்களும் கவனிச்சுக்குங்க. அதற்காக ஏதாவது பொய் புகார் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது வந்து 2 வருஷ கடுங்காவல் தண்டனை, ஃபைன் உண்டு. இதுக்கு எவ்வளோ ஃபைனுன்னு தெரியாது. ஏதாவது நாங்கள் எதுவும் சும்மா இப்போ மாட்டிக்கிட்டால் பிரச்சனை ஆயிருமா சார், வேணுங்க எங்களை மாட்டி விட்டாங்கன்னா, அப்படி பொய் புகார் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஐபிசி 500 பிரகாரம், இந்தியன் பீனல் கோடு 500 பிரகாரம் 2 வருஷ தண்டனை ஃபைன் அவங்களுக்கும் உண்டு. ஐபிசி 211 பிரகாரம் இதே தண்டனை.
அதனால் உண்மையான புகாராக இருக்கணும். அதுக்காக பிடிக்காத வாத்தியாருன்னு பொய்யா சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிக்காது. இவனை பிடிக்கலன்னா அவனை பொய் புகார் கொடுத்துடக்கூடாது. உண்மைத்தன்மை இருக்கணும். உங்கள் மனசில் இந்த படிக்க வர்ற பசங்களுக்கு எந்த விதமான மன அச்சமும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து படிக்கணும். அதனால தான் ஏற்பது இகழ்ச்சி ஔவையார் சொன்னார். பிச்சை எடுக்கிறது ஏற்பது இகழ்ச்சி, பிச்சை எடுக்கிறது அவமானம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அதிவீர ராமபாண்டியன் சொன்னது. பிச்சை எடுத்தாலும் படிடா, ஏற்பது இகழ்ச்சி, பிச்சை எடுக்கிறது அவமானம், பிச்சை எடுத்தாவது படி. இப்படி படிக்க வர்றதுக்காக தான் உங்களுக்கு அரசாங்கம் உங்களுக்கு புதுமை பெண் திட்டம் அப்படின்றதுல மாதம் 1000 ரூபாய் குடும்பத்தில் வறுமையினால பிள்ளைய படிக்காமல் போயிடக்கூடாதுன்னு, அப்புறம் நான் வந்து இழிச்சா போயலா அப்படி இவன் கேட்கக்கூடாதுன்றதுக்காக தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தில் இவனுக்கு 1000 ரூபா. இனி வருங்காலங்களில் அரசு பள்ளிகளில் மட்டும் படித்தவங்களுக்கு தான் அந்த திட்டம் இருந்தது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்தவங்களுக்கு இந்த திட்டம் வருது. இனி வருங்காலில் உயர்கல்வி படிக்கிற எல்லாத்துக்குமே இந்த திட்டம் மேம்படுத்தப்பட்டாலும் படலாம். இப்படிலாம் படிக்க வர்ற நீங்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் என்ன நோக்கத்துக்கு வரீங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு போங்க பிள்ளைங்களா. அதே நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அதையும் நீ தெரிஞ்சுக்க. உங்ககிட்டையும் சில தேவையில்லாத இங்கே நான் ஓப்பனாக சொல்ல முடியாது, அந்த மாதிரியான விஷயங்கள் உன்னிடத்திலும் இருக்கிறது, அதையும் நீ மாற்றிக்கொள் என்று கூறி, ஏற்கனவே இதே மீட்டிங்கில் போதை விழிப்புணர்வு சம்மந்தமாக அதுக்கும் கமிட்டி இருக்குது. அதனுடைய கோஆர்டினேட்டர் என்ற முறையில் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சைடிலிருந்து, பெண் பிள்ளைகள் சைடிலிருந்து, ஆண் பிள்ளைகள் மாணவர்களிருந்தும் 3 ரெப்ரசன்டேட்டிவ் வேணும். ரெப்ரசன்டேட்டிவ் வரவங்க இந்த கமிட்டியில் செயல்பட விருப்பமுள்ள மாணவர்கள் கை தூக்குங்க. 1 2 3. இங்கே மாணவிகள் நானும் வரேன் சார் இந்த கமிட்டியில், போதை விழிப்புணர்வு கமிட்டியில் நானும் மெம்பராக இருக்கேன், கை தூக்குங்க.
போதையை போடுறதே நாங்கள்.
ஆனால் எப்பயுமே பெண்கள் தான் சடார்னு கை தூக்கிடுவாங்க. ஏதோ எவ்வளோ பேர் கை தூக்குறீங்க, நானாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கும் கமிட்டி இருக்குது, போதை விழிப்புணர்வு. அது அப்பப்போ நம்ம இங்கே மீட்டிங்லேயே சொல்லிகிட்டு இருக்கோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.